இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபுட் ரிவ்யூ வந்து பாகசாலா ஹோட்டலில் மினி டிஃபன் தான். இதுவுமே எங்களுடைய சஜாபூர் ரோடு மெயின் ரோடில் தான் இருக்குது. நிறைய ஹைவேஸ்லேயும் எங்கள் பாகசாலா இருக்குது, பெங்களூர்லேயும் பிரான்ச்சஸ் இருக்குது. மினி டிஃபன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் காலைல சீக்கிரமே போனதுனால அவ்வளோவா கூட்டம் இல்லை, காலியாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஒரு இடத்துல போய் செட்டில் ஆயாச்சு. மினி டிஃபனுக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு ரெடியாக உட்காந்துருக்கோம். எங்களை மாதிரியும் ஒரு ரெண்டு மூணு பேர் மினி டிஃபனுக்கு உட்காந்துருந்தாங்க. மினி டிஃபன் வந்துருச்சு. பார்ப்போமா, ஒரு குட்டியாக மசால் தோசை, பெண்ணெல்லாம் கிடையாது, மசால் தோசை ஒரு இட்லி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சாம்பார், இது வந்து பெங்களூர் சாம்பாருங்க, கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு. சட்னி வந்து தேங்காய் சட்னி, நல்லா பச்சை மிளகா கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டு மொத்தமாக அரைச்சிடுவாங்க. பெங்களூரில் எப்போவுமே அப்படி தான், தாளிக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரவா பாத்து, அதாவது கிச்சடி சொல்லலாம், ரவா பாத் எப்படி வேணால் சொல்லலாம். அது வந்து நிறைய குட்டி குட்டியாக காய்கறிகள் போட்டு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கேசரி, ரவா கேசரி நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வடை, அவ்வளோதாங்க நமக்கு மினி டிஃபன். எக்ஸ்ட்ரா பூரி கீரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடைசியில் வந்து உங்களுக்கு மினி டிஃபனுக்கு ஒரு மினி காஃபி வரும். காஃபி, டீ, பால் எது வேணால் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எப்போ மாதிரி நம்ம வந்து ரவா கிச்சடி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பெங்களூர் வந்து ரவா கிச்சடி ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம உப்புமானால் ரொம்ப விருப்பம் இல்லையா? பெங்களூரில் வந்து ரவா கிச்சடி உப்புமாலாம் ச ரவா பாத் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த இட்லி வந்து நான் கார சட்னிக்கு சேஃபாக இறங்கிட்டேன். ஏன்னா உங்களுக்கு இது சாம்பார் இனிப்பு சாம்பார், அதனால் அதுக்கிட்டே நான் போகலை. ஆனால் ஒரு ஐடியா வச்சுருந்தேன் நான், இந்த இட்லியை பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே இந்த சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம்னு சொல்லிவிட்டு. தோசையும் வந்து ஓகே. நம்ம மொதல் எவ்வளவோ மினி டிஃபன் போட்டிருக்கோம். ஆனால் இது வந்து எல்லாத்தையும் பார்க்கும்போது இது ஆவரேஜ் தான், ரொம்பலாம் நல்லா இல்லை. பூரியெல்லாம் கொடுப்பாங்க, இது பூரியும் உங்களுக்கு கொடுக்கல உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அது பாருங்கள் இட்லியை ஊற போட்டேன், அதான் சரியாக வரும். ஏன்னா லைட்டாக இனிப்பு இருந்துச்சு. நம்ம சாம்பாரில் இனிப்பு போட்டு வீட்டில் வந்து சாப்பிடுவோம் பாருங்கள், இட்லி ஊற வச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, அப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு கேசரி நல்லா இருந்துச்சு. ரவா பாத் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Vada as usual okay. Masala dosa as usual அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பெண்ணை போடல, அதனால் ரொம்ப ரிச்சாலாம் கிடையாது, ஆவரேஜ் தான் இந்த வந்து மினி டிஃபன். உங்களுக்கு என்ன ரேட்டுன்னு பார்ப்போமா? இது டூ ஹண்ட்ரடுங்க இந்த மினி டிஃபன். ஆனால் மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நிறைய நான் மினி டிஃபன் ரிவ்யூ போட்டிருக்கேன். ஆனால் அதோட கம்பேர் பண்ணும்போது இது ஆவரேஜ் தான் உங்களுக்கு. உங்களுக்கு தஞ்சாவூர் கிச்சன் சூப்பராக இருந்துச்சு இல்லைங்க, அங்கே சாப்பிட்டோமே மினி டிஃபனு. காஃபியும் வந்துச்சு, குடிச்சாச்சு. ஆவரேஜான ஒரு மினி டிஃபன் ரிவ்யூ பார்த்தாச்சு.